தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈரான் இஸ்ரேல் இடையே மோதல் நிலவி வரும் நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் ஈரான் எல்லையை கடந்து அர்மேனியா சென்றடைந்துள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈரான் இஸ்ரேல் இடையே மோதல் நிலவி வரும் நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் ஈரான் எல்லையை கடந்து அர்மேனியாவிற்கு சென்றடைந்துள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஈரான் இஸ்ரேல் இடையே நாளுக்கு நாள் இந்த மோதல் என்பது அதிகரித்து வரக்கூடிய நிலையில ஈரான்ல இருக்கக்கூடிய இந்திய மாணவர்கள் பாதுகாப்பாக நாடு திரும்ப வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதியிருந்த நிலையில ஈரானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக உதவியோடு ஈரான் தலைநகர் தெஹரான் மற்றும் தெஹரானை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல பயிலக்கூடிய இந்திய மாணவர்கள் பாதுகாப்பாக நேற்று இரவு ஈரான் மற்றும் அர்மேனியா எல்லை பகுதிக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அங்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு பிறகு அங்கிருந்து மீண்டும் மூன்று தனி பேருந்துகள் மூலமாக அர்மேனியாவினுடைய தலைநகரை நோக்கி இந்திய மாணவர்கள் புறப்பட தொடங்கினார்கள். ஈரான் அர்மேனியா எல்லை பகுதிகளிலிருந்து அர்மேனியாவுடைய தலைநகரான எரவன் வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவு. இந்த தொலைவு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு தனி பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததன் பேரில மாணவர்கள் அனைவருமே தற்போது பாதுகாப்பாக ஈரான் தலைநகர் வந்தடைந்திருப்பதாக அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கூடிய அதே நேரத்தில் அது தொடர்பான வீடியோ காட்சிகளும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சிகள் தான் இப்ப திரையில பார்க்க முடிகிறது. இது அர்மேனியா நாட்டினுடைய தலைநகர் எரவன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கூடிய காட்சிகள். இதுல இந்திய மாணவர்கள் கிட்டத்தட்ட நூத்தி பத்துக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் பாதுகாப்பாக ஈரான்ல இருந்து அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அதிகாரிகள் தரப்புல இருந்து உறுதிப்படுத்தி தெரிவிச்சிருக்காங்க. இவர்கள் அனைவருமே அர்மேனியா மற்றும் இதர நாடுகள் வழியாக இந்தியாவிற்கு விமானங்கள் மூலமாக அனுப்பப்படுவார்கள் அப்படின்ற தகவல்களையும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. ஈரானுடைய நிலைமை என்பது நாளுக்கு நாள் மோசமடைந்து வரக்கூடிய நிலையில இரண்டு இந்திய மாணவர்கள் கூட இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல்ல படுகாயமடைந்ததற்கு பிறகாக இந்திய மாணவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் தெஹ்ரான்ல இருக்க வேண்டாம் என்ற அறிவுறுத்தலை எல்லாம் இந்திய தூதரகம் விடுத்திருந்த நிலையிலே இந்திய தூதரகத்தினுடைய அறிவுறுத்தலின் பெயரிலும் இந்திய தூதரகத்தினுடைய உதவியின் அடிப்படையிலும் ஈரான்ல இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அர்மேனியா எல்லை வழியாக ஈரானுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லை பகுதி அந்த எல்லை வழியாக நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்த நிலையிலே முதல் குழுவானது நூத்தி பத்து மாணவர்களோடு முதல் குழுவானது தற்போது சில மணி நேரங்களுக்கு முன்பாக அர்மேனியா தலைநகரை வந்தடைந்திருக்கிறார்கள். இந்த நூத்தி பத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள்ல பெரும்பாலும் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள் என்ற தகவல்களையும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. தோராயமாக தொண்ணூறு மாணவர்கள் வரை ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஜம்மு காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்றும், மற்ற இருபது இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதர பிற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என்ற தகவல்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த முதல் குழுவை தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த சில குழுக்கள் அர்மேனியா மற்றும் ஈரான் எல்லையை கடந்து அர்மேனியா தலைநகர் வருகை புரிந்ததற்கு பிறகாக அனைவருமே பத்திரமாக நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் செய்து தரப்படும் என்றும் அதிகாரிகள் தரப்புடன் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் முதல் காட்சியை இப்ப நம்ம பார்க்க முடியுது. ஈரான் தலைநகரிலிருந்து புறப்பட்ட இந்திய இந்திய மாணவர்களுடைய முதல் குழு என்பது அர்மேனியா தலைநகர் பாதுகாப்பாக வந்தடைந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.